கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தனியார் தொழிற்சாலையில் பேருந்து மோதி இரண்டு பேர் பலி. ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பேருந்துகளை அடித்து நொறுக்கினதால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உத்தாரப்பள்ளி என்ற இடத்தில் டாடா எலக்ட்ரானிக்கல்ஸ் தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. 24 மணி நேரமும் இயங்கி வரும் இந்த தொழிற்சாலையில் ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள் என பணியாற்றி வருகின்றனர். இவர்களை பணிக்கு அழைத்து செல்லவும், பணி முடிந்து வீட்டுக்கு கொண்டு சென்று விடவும் தொழிற்சாலையின் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. நள்ளிரவில் பணிக்கு செல்வதற்காக தொழிலாளர்களை அழைத்து கொண்டு சென்றபோது கெலமங்கலம் 4 ரோடு சந்திப்பு அருகே சென்றபோது கெலமங்கலம் அருகே உள்ள போடிசுப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளர்கள் குமார், கணேஷ் இருவரும் இருசக்கர வண்டியில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது தனியார் தொழிற்சாலை பேருந்து இவர்கள் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். இந்த நிலையில் மற்றொருவர் பலத்த காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். இரண்டு பேர் இந்த சம்பவம் அறிந்த அந்த பகுதி மக்கள் திரண்டு வந்து விபத்துக்குள்ளான தனியார் தொழிற்சாலை பேருந்து மற்றும் அந்த வழியாக வந்த அதே தொழிற்சாலை சேர்ந்த 6 பேருந்துகளை அடித்து நொறுக்கப்பட்டனர். இதனால் அங்கு சற்று நேரம் பரபரப்பு காணப்பட்டது. போக்குவரத்து பாதிப்படைந்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை கட்டுப்படுத்த முயன்றனர். இதற்கிடையே சம்பவ இடத்தில் வந்த காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை மற்றும் காவல்துறையினர் லேசான தடிதடியை நடித்து போராட்டங்களை அப்புறப்படுத்தினர். போக்குவரத்தை சீர் செய்தனர். இறந்த 2 பேர் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இது குறித்து கெலமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையே இறந்தவர் குடும்பத்தினருக்கு அரசு மற்றும் தனியார் கம்பெனி நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்றும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.